Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய வேளாண் காப்பீடு நிறுவனம் லிமிடெடில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. AIC, Agriculture Insurance Company of India லிமிடெடில் employment type என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 55 மேனேஜ்மெண்ட் ட்ரைனி எம்டி போஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, வயது வரம்பு என்ன, சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First management trainee in IT, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் 20 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, a candidate must possess graduate அல்லது போஸ்ட் கிராஜுவேட் வித் மினிமம் 60% general category, OBC category, economically weaker section candidate வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 55% SC, ST, physically challenged candidate வாங்கியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு மேனேஜ்மெண்ட் ட்ரைனி அஞ்சு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி அல்லது master degree in statistic, mathematics, economics, operation with minimum 60% mark வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு. General category, OBC, economically weaker section 60% mark வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டு 55 மார்க்கு வாங்கியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மேனேஜ்மெண்ட் ட்ரைனி ஜெனரலிஸ்ட் 30 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. BE, BTech, ME, MTech in computer science அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது எம்சிஏ வித் 60% general, OBC, economically weaker section வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க 55 மார்க் வாங்கினாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க? மொத்தம் மினிமம் ஏஜ் 21லேருந்து மேக்ஸிமம் 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி, எஸ்டி 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பே ஸ்கேல், மாத வருமானம் எவ்வளோ அப்படின்னா 50,925லேருந்து 96,765 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி இருக்காங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, first online examination, objective and descriptive அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் இன் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா, எஸ்சி, எஸ்டி மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சுங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 1000 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, மார்ச் அல்லது ஏப்ரல் 2025ஆம் வருஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 20/2/2025 இரவு 8 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.